வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்? நேற்று உச்சநீதிமன்றம் அதிரடியான உத்தரவை பிறப்பிச்சாங்க. டெல்லியில குடியிருப்பு பகுதிகள் பக்கத்தில் வசிக்கக்கூடிய தெருநாய்களை அடுத்த எட்டு வாரத்துக்குள்ள அப்புறப்படுத்தணும், குடியிருப்பு பகுதிகள் கிட்ட தெருநாய்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு உத்தரவை பிறப்பிச்சாங்க. பொதுமக்கள்லாம் கெஞ்சுறாங்க, தயவு செஞ்சு அந்த உத்தரவை நாடு முழுவதும் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க, எங்க ஊர்ல எல்லாம் தெருநாய்களுடைய தொந்தரவு தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொதுமக்கள்லாம் கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. டெஃபினட்டா தெருநாய்களுடைய அட்ராசிட்டியை கட் பண்ணணுங்க. தெருநாய்களை அதை வளர்க்குறதுக்குன்னு தனியாக ஒரு இடத்த ஒதுக்கி அங்கிட்டு வளர்க்கணும். உள்ள குடியிருப்பு பகுதிகளுக்குள்ள வீட்டுக்கிட்ட எல்லாம் நாய்கள் வரக்கூடாது அப்படிங்கிறதான் எல்லாருடைய கருத்தாகவும் இருக்கு. நீங்க தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஜனவரியிலிருந்து ஆகஸ்ட் வரைக்கும், இன்னைக்கு ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதியா, இந்த பீரியட்ல மூணு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் பேர் நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் கிடைச்சிருக்கு. எவ்வளவு? மூணு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் பேர் நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுல இருபது பேர் நாய்க்கடியால் உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஷாக்கிங் டேட்டா கிடைச்சிருக்கு. இந்த ஒரு செவன் எயிட் மந்த்ஸ்ல இவ்வளவு ஷாக்கிங் டேட்டா. அதனால தான் சுப்ரீம் கோர்ட் நீதிபதி கேட்டாரு, இந்த விலங்குகள் நல ஆர்வலரை பார்த்து கேட்டாரு, மக்களுக்கு நாய் கடிச்சு ரேபிஸ் தொற்று ஏற்பட்டு அவங்க இறந்து போனா அதுக்கு நீங்க பொறுப்பேற்றுக்குவீங்களா அப்படின்னு நல்ல தரமான ஒரு கேள்வி கேட்டாரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு. அதனால டெல்லியோட மட்டும் இதை நிப்பாட்டிடாம இந்தியா முழுவதும் எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னு மக்கள் கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? வெளியான நக்கீரன் கோபாலின் வீடியோ அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். நக்கீரன் கோபாலுடைய வீடியோ ஒன்று வெளிவந்திருக்கு. அவர் ரொம்ப பயபக்தியோட கற்பூரமெல்லாம் சாமிக்கு காமிச்சு சாமி கும்பிடக்கூடிய ஒரு வீடியோங்க. வீட்டில் வரலட்சுமி விரதம் செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க போல. அதில் நக்கீரன் கோபாலுடைய வீட்டில் அதில் நக்கீரன் கோபால் எவ்வளவு பயபக்தியாக சாமி கும்பிட்றாருன்னு பாருங்க. இதையே வெளியில் அப்படியே அவர் கடைபிடிச்சாருன்னா பிரச்சனை கிடையாது, டிபேட்டாக மாறாது. ஆனால் வெளியில் வந்து பெரியாரிசம் பேசுறது, கடவுள் மறுப்பு பேசுறது, நாத்திகம் பேசுறது, இதெல்லாம் வெளி உலகத்துக்கு. ஆனால் உள்ள வீட்டில் பார்த்தீங்கன்னா இவ்வளவு பயபக்தியாக சாமி கும்பிடுவீங்களா சார் நீங்கள் அப்படின்னு கேட்க தோணுது. அப்படியே வெளியிலையும் வெளி உலகத்துக்கும் அப்படியே இருந்துடலாமே, ஏன் வெளியில ஒரு வேஷம் உள்ள ஒரு வேஷம் அப்படின்னு பாஜகவினர் இப்ப நக்கீரன் கோபாலை டேக் பண்ணி கேள்விகள் எழுப்புறாங்க. இது ரெண்டாவது டாபிக். நக்கீரன் கோபால் மட்டும் கிடையாது, பல திராவிடியன் ஸ்டாக்ஸ் இப்படிதான் வெளியில ஒரு வேஷம் உள்ள ஒரு வேஷம், வெளியில கடவுள் மறுப்பு சனாதனம் எதிர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க. உள்ள போய் பார்த்தீங்க அப்படின்னா சத்துரு சம்ஹார பூஜையெல்லாம் நடத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சட்ட வைக்க இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? முதல்வர் stalin அவர்கள் இந்த செப்டம்பர் மாதம் வெளிநாட்டுக்கு பயணம் செய்ய இருக்காரு அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் கிடைச்சிருக்கு. திமுக தரப்பு என்ன விளக்கம் கொடுத்திருக்காங்க? முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் முதல்வர் இங்கிலாந்து, ஜெர்மனி நாடுகளுக்கு இந்த செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக்ல பயணம் செய்ய இருக்காரு அப்படின்னு திமுக தரப்பு விளக்கம் கொடுத்திருக்காங்க. எதிர்கட்சிகள் என்ன கேட்கறாங்கன்னா, லாஸ்ட் நாலு நாலரை வருஷம் முதல்வர் எத்தனையோ வெளிநாடுகளுக்கு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. முதலீடுகள் எவ்வளவு தமிழ்நாட்டுக்கு வந்துச்சு?
ஆல்ரெடி அவர் வெளிநாட்டுக்கு போனதுக்கே இன்னும் முதலீடுகள் தமிழ்நாட்டுக்கு வரல. இதுல புதுசா ஜெர்மனி, இங்கிலாந்துக்கு பயணம் மேற்கொள்ள இருக்காரா? modi அவர்கள் வெளிநாடு வெளிநாடா சுத்துறாரு அப்படின்னு இதே இந்தி கூட்டணி தான் modi மேல விமர்சனத்தை முன் வச்சாங்க. இப்போ இந்தி கூட்டணியுடைய தலைவர்கள் தான் ஃபாரின் ஃபாரினா ட்ரிப் போய்க்கு இருக்காங்க. ராகுல் காந்தி அவர்கள் எந்த நாட்டுக்கு எப்போ போறாரு அப்படிங்கிறதே தெரியாது. இப்போ முதல்வர் பார்த்தீங்கன்னா முதலீடுகளை கவர போறேன் அப்படின்னு சொல்லிட்டு உலக டூர் வந்து போய்க்கு இருக்காரா அப்படின்னு பாஜகவினர் கொஸ்டின் கேட்க இது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? அண்ணாமலை அவர்கள் பி எல் சந்தோஷ் அவர்கள் முன்பாக, டெல்லி மேலிட தலைவர்கள் முன்பாக பிபிடி எல்லாம் போட்டு ஸ்லைட்லாம் போட்டு திமுகவை எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும், திமுக பாஜகவுக்கு எதிராக பில்ட் பண்ணக்கூடிய நரேட்டிவை எப்படி உடைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸ் எடுத்தார், ஒரு லெசன் எடுத்தார், பிரசன்டேஷன் கொடுத்தாரு. அதில் இந்த மீடியாக்கள், எந்தெந்த மீடியாக்கள் திமுகவுக்கு சார்பாக செயல்படுறாங்க, ஆனால் வெளியில நடுநிலைன்னு சொல்லுவாங்க, ஆனால் உள்ள போய் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு முரட்டுத்தனமாக முட்டு கொடுப்பாங்க. அது எந்தெந்த மீடியாக்கள், எந்தெந்த நியூஸ் சேனல், எந்தெந்த பிரிண்ட் மீடியா, எந்த ஜேர்னலிஸ்ட் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு ஓவர் முட்டு கொடுக்குறாங்க, ஆனால் நாங்கள் நடுநிலையான பத்திரிகையாளர்னு சொல்லிட்டு வெளியில சொல்லிட்டு திரியிறாங்க அப்படின்னு டீட்டெயிலாக அண்ணாமலை அவர்கள் பிரசன்டேஷன் வந்து கொடுத்துருக்காரு. அதை டெல்லி மேலிடம் கவனிச்சிருக்காங்க. டெல்லி மேலிடம் கவனிச்சு ஃபியூச்சரில் இது மாதிரியான திமுக சார்பு மீடியாக்கள் ஏதாவது தவறாக செய்திகளை பரப்புறாங்க அப்படின்னா அவங்க மேலே உடனடியாக சஸ்பெண்டு, பேன் பண்ணுறது, இது மாதிரியான ஆக்ஷன் எடுத்தால் மட்டும்தான் bjp தமிழகத்தில் வளரும் அப்படின்னு அண்ணாமலை ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காரு அந்த பிரசன்டேஷனில். கடுமையான நடவடிக்கை எடுக்காத வரைக்கும், மீடியாக்களை கண்ட்ரோல் பண்ணாத வரைக்கும் தமிழகத்தில் பாஜக வளராது அப்படின்னு அண்ணாமலை ஆணித்தரமாக சொல்லியிருக்காரு. அண்ணாமலையுடைய கருத்து நூறு சதவீதம் சரியானது அப்படின்னு பாஜக தொண்டர்களும் வரவேற்பு தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.